ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா தமிழக ஊர்களின் மருவு பெயர்கள். லாஸ்ட் நம்ம பார்த்தோம் சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக சிக்ஸ்த்தில் இயல் ஒன் டு நைன் எல்லாமே நான் அதில் கவர் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்க அதில் பாருங்கள். ஏன்னா இது எல்லாமே நமக்கு சிலபஸில் கவர் ஆகிறது மட்டும் நான் கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இப்போ நமக்கு இருக்கிற இந்த சிக்ஸ் மந்த்தில் எப்படி சிலபஸை கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நமக்கு டைம் இல்லை. இதுக்கு முன்னாடி நம்ம படித்த டாபிக்ஸ் வேறு, இப்போ படிச்சுட்டு இருக்க டாபிக்ஸ் வேறு. ஸோ இப்போ நமக்கு சிலபஸ் கவர் பண்ணணும். அதனால நான் உங்களுக்கு எது இம்பார்ட்டண்ட்டாக கேட்பாங்களோ அதை ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழக ஊர்களின் மருவு பெயர்கள். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சோழ நாடு, சோ நாடு, திருநெல்வேலி நெல்லை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, தே புதுக்கோட்டை புதுகை. இது ரிப்பீட்டட் கொஷின். உதக உதகமண்டலம் உதகை, தேவக்கோட்டை தேவோட்டை, கோவன்புத்தூர் கோயம்புத்தூர். அதாவது கோயம்புத்தூரை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அகைன் அது வந்து ரெண்டு டைம் நேம் சேஞ்ச் ஆயிருக்கு. கோவன்புத்தூர் கோயம்புத்தூர், இப்போ வந்து கோயம்புத்தூர் வந்து கோவையா மாறி இருக்கு. நாகப்பட்டினம் நாகை, புதுச்சேரி புதுவை. புதுச்சேரியும் புதுக்கோட்டையும் கிட்டத்தட்ட நமக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. புதுக்கோட்டை வந்து புதுகை, புதுச்சேரி வந்து புதுவை. கும்பகோணம் குடந்தை, மன்னார்குடி மன்னை, மயிலாப்பூர் மயிலை, சைதாப்பேட்டை சைதை, அம்பாசமுத்திரம் அம்பை, மணப்பாறை மணவை, தஞ்சாவூர் தஞ்சை, பரமக்குடி பரம்பை, சங்கரன்கோவில் சங்கை, விருதுநகர் விருதை, அலங்காநல்லூர் அலங்கை. இதுவும் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். வண்ணாரப்பேட்டை வண்ணை, பூவிருந்த வள்ளி பூந்தமல்லி. இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. மயிலாடுதுறை மாயூரம், சிங்களாந்தபுரம் சிங்கை, சேந்தமங்கலம் சேந்தை, சோழிங்கநல்லூர் சோளிங்கர், திருவண்ணாமலை அருணை. ஆக்சுவலி இது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. செங்கற்பட்டு செங்கை, வானவன் மாதேவி மானம்பதி. இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். ஆழ்வார் திருநகரி திருக்குருகூர். இது ரெண்டும் சேர்ந்து நம்ம குருகை அப்படின்னு அழைக்கிறோம். கருந்தட்டைக்குடி கரந்தை, கரிவலம் வந்த நல்லூர் கருவநல்லூர்னு சொல்லலாம், கருவைன்னு சொல்லலாம். ராமநாதபுரம் முகவை. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. கருவூர் கரூர், முதுகுளத்தூர் முதுவை, திருத்தணி தணிகை, வேதாரண்யம் வேதை, உறையூர் உறந்தை. உறையூரும் நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா நமக்கு இந்த சோழர்கள் சேரர்கள் அதுல வர்றதுனால கண்டிப்பா கேட்க வாய்ப்பு இருக்கு. திருநின்றவூர் தின்னூர், சாரி திண்ணனூர். திருவாரூர் ஆரூர். திருச்செந்தூர் திரு சீரவாய் சீரளவாய். இன்னொரு வாட்டியும் நம்ம இது பண்ணலாம், ஆலவாய் செந்தூர். மூணு டைப்ல திருச்செந்தூரை சொல்றாங்க. மதிரை மதுரை, ஆலவாய் மதுரை. சேதுராயன் புத்தூர் சேராத்து. சேதுராயன் புத்தூர் சேத்தூர்னு சொல்லலாம். ஆற்றூர் ஆத்தூர். கொடைக்கானல் கோடை. காஞ்சிபுரம் காஞ்சி. அறந்தாங்கி அறந்தை. அருப்புக்கோட்டை அருவை. உசிலம்பட்டி உசிலை. தர்மபுரி வந்து தகடூர். ஆக்சுவலி தகடூர் நிறைய கேட்டிருக்காங்க, ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. பாளையங்கோட்டை பாளை. சிங்களாந்தபுரம் சிங்கை. சிங்காநல்லூர் சிங்கை. சிதம்பரம் தில்லை நோட் பண்ணிக்கோங்க, இதுவும் கொஞ்சம் யூனிக்கா இருக்கு. ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி. ஆக்சுவலி நமக்கு சிக்ஸ்டி ஒன் கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இதில் நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கேன் இல்லை ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அதை ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோஸில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யாருக்கா பிடிஎஃப் மோடில் வேணும்னா சொல்லுங்கள், நான் சென்ட் பண்ணுறேன். All the best friends, thank you so much.